Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கப் போகிறது. அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. வா தங்கமே, என் செல்வமே, இதை கேட்டு சந்தோஷமாக தூங்குவாய். வா, வந்து கேளு தங்கமே. என் செல்வமே, நீ ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் இறுதி வரை நீ போராடத்தான் செய்யணும். விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்வி பற்றியோ கவலைப்படவே கூடாது. விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்வி பற்றியோ கூட நீ கவலைப்படக்கூடாது. கண்மணியே, அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே, ஆனால் கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே. தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியமற்றதாகவே இருக்கும். உன் உணர்வுகள், கருத்துகள், பேச்சுக்கள் மதிக்கப்படாத இடத்தில் நீ இருக்கக்கூடாது. உனக்கானவர்களோடு மட்டும் இரு. ஒருவர் உன்மேல் வைக்கும் நம்பிக்கையை காப்பாற்றுவது உயிரை காப்பாற்றுவதற்கு சமம். நம்பிக்கையை உடைப்பது உயிரை கொல்வதற்கு சமம். பிடித்தவர்கள் பேசவில்லை என்று கவலைப்படாதே. உங்களை பிடித்தால் நீண்ட நாட்களுக்கு உங்களிடம் பேசாமல் அவர்களால் இருக்க முடியாது. நீ மனதில் நினைக்கலாம், அப்படிப்பட்ட உறவை வெறுத்தே இருக்கலாம், போகட்டும் அந்த நாய்கள் என்று நினைத்து ஒதுக்கி இருக்கலாம். அப்படி இருந்தால் ஒதுக்கியே வைத்துவிடு, ஜென்மத்திலும் பேச வேண்டாம். உன் மனதிற்கு எது நல்லதாக தோன்றுகிறதோ அதை மட்டும் செய். வெற்றி காரணங்களுக்காக வாழ்வின் உயர்வான காரியங்களை இழந்துவிடக்கூடாது. சில இழப்புகளை எதை கொண்டும் ஈடு செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளும் விடிந்தாலே உனக்கான காரியங்களை செய்யவோ உன் லட்சியத்தை அடையவோ நேரம் போதாமல் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? சில முயற்சிகள் வெற்றி பெறும், சில முயற்சிகள் தோல்வி பெறும். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த வெற்றி தோல்வி இரண்டுமே உன்னை அடுத்தடுத்த கட்டத்திற்கு அழைத்து சென்று கொண்டே இருக்கும். ஆனால் முயற்சிக்க மட்டும் தவறிவிடக்கூடாது, தயங்கிவிடக்கூடாது. நீ உன் பாதையில் கல்லையும் முள்ளையும் தாண்டி சென்று கொண்டே இரு. இன்னும் ஒரு சில நாட்கள் கல்லும் முள்ளும் இருக்கும். உன் பாதை விரைவில் வெற்றி பாதையாக மாற்றுவேன். வாழ்க்கையில் நீ சென்று கொண்டிருக்கும் இடமெல்லாம் துன்பமும் கசமும் துயரமும் அவமானமும் உன்னை நிழல் போல் உன்னை தொடர்ந்து வந்த காலம் போய் இப்போது அது கடந்த காலமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றம் நாளை நிகழத்தான் போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் பேரொளியாக வைரமாக ஜொலிக்கப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்கள் எல்லாம் விட்டு கொடுத்தாய் என்று உன் சாயப்பாக்கு தெரியும். நீ சந்தித்த துன்பம் உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவர்கள் என அனைத்தும் சூறாவளியாக உனக்கு சூழ்ந்த போதும் அதற்கு எதிராக போராடி நின்றாய். உன் மனம் தைரியம் எத்தகையது என்பது எனக்கு தெரியும் தங்கமே. மற்றவர்களின் பேச்சுக்கள் உன் மனதை அம்பு போல காயப்படுத்தினாலும் எழுந்து நின்று நீ வெற்றி கொண்ட ஆத்மாவாக திகழ்வாய்.
உன்னை வளர விடாமல் தடுத்து கொண்டவர்கள் மத்தியில் அனைத்தையும் போராடி எதிர்த்து ஜெயித்து காண்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதற்கான கட்டத்தை நெருங்கும் போதுதான் உனக்கு சோதனை மேல் சோதனை வந்து கொண்டிருக்கிறது. சோதனை என்றால் பெரும் சோதனை, வாயில் சொல்ல முடியாத அளவுக்கு சோதனை. உன் கண்களில் கண்ணீர் முட்டிக்கொண்டு நிற்கிறது. எதை எப்படி சொல்ல வேண்டும் என்று தெரியாமல் முழிக்கிறாய். உனக்கான காரியத்தில் நான் இறங்கிவிட்டேன். அனைத்தையும் எதிர்த்து நீ எழுந்து நின்றது சாதாரண விஷயம் அல்ல. எந்த நேரத்திலும் துவளாமல் எழுந்து நின்றிருக்கிறாய். என் பாதத்தை தொட்டு விட்டாய். நாளைய விடியலுக்காக காத்திருக்கிறேன் சாயி என்று சொல்லிவிட்டாய். பின் உனக்கு அற்புதம் காட்டாமல் இருப்பேனா? நாளை பார், நிச்சயமாக திடீர் திருப்பம் கிடைக்கும். என் பிள்ளைக்கு எவ்வளவு கம்பீரம் என்று நான் பூரிப்படைகிறேன். உனக்கு தைரியம் பிறந்து விட்டது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் மனதை நீயே குழப்பிவிடும். எண்ணங்கள் தான் உன் நிம்மதியை தொலைவதற்கான முக்கிய எதிரி, முதல் எதிரி. மனதளவில் கூட நீ நொறுங்கி போய் உள்ளாய் என்பதைத்தான் நான் அறிந்து உள்ளேன். எந்த முடிவாக இருந்தாலும் அதற்கு ஒரு விடிவு காலம் இருக்கும். பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் இனி மிகப்பெரிய மாற்றம் நிகழும். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் செல்வமே, தேடி போய் பேசினால் அவமானம் கிடைக்கும் என்ற ஒரே ஒரு காரணத்தால் தான் நீ பல உறவுகளை தொலைத்து விடுகிறாய். மனநிலைக்கு தகுந்தாற் போல் பேசிவிடாதே. ஏன்னா மனநிலை மாறலாம், ஆனால் நீ பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. உறவுகளில் உண்மையாகவும் உயிராகவும் இருக்கும்போது சின்ன சின்ன அளவிற்கான உதாசீனம் கூட நெஞ்சை உருக்குலைத்து விடும். செல்வமே, இந்த உலகம் நீ சொல்லுகிற உண்மையை விட மற்றவங்க உன்னை பத்தி சொல்லுகிற பொய்யை தான் முழுமையாக நம்புவார்கள். சில புரியாத பொய்யான உறவுகளால் தப்பே செய்யாமல் வலிகளோடு வாழ வேண்டியுள்ளது உனக்கு. உண்மைதானே? ஒவ்வொரு உறவும் வரும், ஒவ்வொரு உறவும் வரும், பின் போகும். மறக்க முடியாமல் தவிக்காதே. உனக்கான உறவை மட்டும் உன்னுடன் வைத்துக்கொள். அதுவும் அன்போடு வைத்துக்கொள். ஒரு உறவை பிரிக்கிற போதுதான் மற்றொரு உறவு மற்றொரு உறவு பிறக்கும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. அதிகம் துன்பம் தரக்கூடியது பிரிவு என்பதுதான். உன்னை விட்டு பிரிந்த அல்லது பிரிய நினைக்கும் உறவுகளை நினைச்சு வாழ்க்கையில் பல நாட்களை வீணடிக்காதே. உனக்கு கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை உன்னோடு கடைசி வரைக்கும் உன் இலக்குகளை அடையும் வரை உள்ள உறவுகளை மட்டும் நீ விட்டு விடாதே. தகுதி இல்லாத உறவுகள் தான் பிரியுதுன்னு நினைச்சுக்கோ. தகுதி இல்லாத உறவுகளுக்கு தைரியமாக விடை கொடுத்து விடு. அப்பத்தான் நல்ல உறவு உன்னிடம் வந்து சேரும். உன் மனம் தேடும் உறவு உன்னிடம் வந்து சேரும். உன்னை தேடி நான் வரச் செய்கிறேன் தங்கமே, தைரியமாக இரு. தான் நாளை திடீர் திருப்பம் என்று கூறினேன். உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. நீ யோசித்துக் கொண்டே இருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு ஆசையும் எனக்கு தெரியும். முழு மனதாக நம்பி உன் எண்ணமும் செயலும் இருந்தால் உன் செயலில் நான் இறங்கி உனக்கு நிச்சயம் மாற்றத்தை தருவேன்.
நீ பட்ட மிகப்பெரிய வேதனைக்கு பதில் கிடைக்கப் போகிறது. என் கரங்களை பற்றிக்கொள், என் பாதத்தை பிடித்துக்கொள், என் நெற்றியை உற்றுப்பார். மிகப்பெரிய நல்ல செய்தி உன் செவியில் நாளை காலை கேட்கப் போகிறாய். நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் எழுந்தால் நடக்காது. நம்பிக்கைதான் முக்கியம். இந்த சாயின் மீது நம்பிக்கை வைத்தால் நல்லதே நடக்கும். பொறுமையாக என்னை காலம் காலமாக வணங்கி வந்த செல்ல பிள்ளை நீ. உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள், எத்தனை கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி புலம்பினாய். என் மனம் பொறுக்கவில்லை. இன்னும் சிறிது நாள் பொறுத்திரு, அனைத்தும் சரியாகிவிடும். ஆனால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். மகிழ்ச்சியில் துள்ளுவாய், வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களிலிருந்து தப்பிவிட்டாய். உன்னை நல்ல நிலையில் வைக்கப் போகிறேன். உன் உடல்நிலை ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். உன் மனதில் என்னை கூக்குரலிட்டு அழைத்தாலே ஓடோடி வந்து விடுவேன். நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. நல்ல நேரம் வந்து விட்டது என் பிள்ளைக்கு. அற்புதத்தையும் அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் பார்க்க போகிறாய். இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோ. திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரப்போகிறது. சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உனக்காக நான் இருக்கிறேன், இந்த சாய் இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். புரிய வைத்து விடுவேன். நாளை விடியலுக்காக காத்திரு. ஒரு அற்புதம் நடக்கும், ஒரு அதிசயம் நடக்கும், எல்லாமே நல்லதாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.